வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு Naalayaudhayam சேனல்ல வந்து ஒரு புல் வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். Naalayaudhayam சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காம Naalayaudhayam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் Naalayaudhayam video பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த புல் வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலுங்க. குறைந்த மணி நேரம் தான் உபயோகப்படுத்திக்கிறாங்க. நல்ல தரமான மெயின்டெனன்ஸில் மெயின்டைன் பண்ணி ஓட்டியிருக்கிறாங்க. நாலாயிரம் மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்திக்கிறாங்க. டயர் பாயிண்ட்டுன்னு பார்க்கும்போது நான்கு டயர்களுமே எழுபது பர்சன்டேஜ் அளவுக்கு பட்டனோடு இருக்குதுங்க. இன்சூரன்ஸு டேக்ஸு எல்லாமே ஆர்சி புக் கரண்ட்டில் வச்சுருக்காங்க. முன்னாடி இருந்து பின்னாடி வரைக்கும் எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணியிருக்கேன். முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த வண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. இது போன்ற வண்டி எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு எண் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த புல் வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பக்காவான ஜென்யூட்டான மெயின்டெனன்ஸில் டைமிங்க்கு engine oil, gear oil, ground oil service பண்ணி மெயின்டைன் பண்ணி வச்சுக்கிறாங்க. டைமிங்க்கு ஆயில் சர்வீஸ் எல்லாம் மெயின்டெனன்ஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னாவே இன்ஜின் கிரவுண்டு லைஃப் கிடைக்குங்க. பின்னு புஸ்ஸுக்கு மூணு மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் உபயோகப்படுத்திட்டு வந்தீங்கன்னாவே பின்னு புஸ்ஸு தேய்மானம் குறைவாகி நீடித்த லைஃப் கிடைக்குங்க. பம்ப் ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்தது அப்படின்னா சம்பில் இருக்கக்கூடிய ஃபில்டரை வந்து கிளியர் பண்ணி போடுங்க. ஃபில்டர் சோக் ஆயிருந்ததுன்னா ஃபில்டர் மாற்றிட்டிங்கன்னா முற்றிலும் பிரச்சனை சால்வ் ஆயிருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முன்னாடி பக்கெட்டு, டீத்து, டோப் லைட்டு எல்லாமே தரமான கண்டிஷனில் தான் இருக்குங்க. வண்டியினுடைய அண்டர் கேரேஜ் எல்லாம் பக்காவான கண்டிஷனில் இருக்குங்க. பாடி கேபினும் குட் கண்டிஷனில் தான் இருக்குங்க. பியூர் எர்த்தொர்க் மட்டுமே பயன்படுத்திய வண்டிங்க. Back bucket, teeth, top light எல்லாமே நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. பேக் பக்கெட்னுடைய பின்னு புஷ்ஷும் நல்ல நிலையில் தான் இருக்குங்க. பேக் பூம்னுடைய பின்னு புஷ்ஷும் நல்ல நிலையில் தான் இருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜெனினியூட்டான மெயின்டெனன்ஸில் இருக்குங்க. எந்த இடத்துலையும் ஆயில் லீக்கேஜ் எல்லாம் கிடையாதுங்க. இந்த புல் வண்டி தேவைப்படும் புல் வண்டிக்காரர் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாணியம்பாடி அருகில் தான் ஒரு புல் வண்டிக்காரர்கிட்ட இருக்குதுங்க. இந்த புல் வண்டி கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒரு லட்சம் ரூபாய் தான் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் புல் வண்டிக்காரர் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய புல் வண்டிக்காரர்கிட்ட தான் இருக்குதுங்க. தேவைப்படும் புல் வண்டிக்காரர் இந்த புல் வண்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.